Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பாட்டி வந்து மாஸ் பண்ணுறாங்க. கார்த்தியும் ரேவதியும் வந்து கேக் கட் பண்ண வைக்கிறதுக்கு ஸ்டேஜில் வந்து நிற்க வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் சாமுண்டீஸ்வரியிலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க, ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். பாட்டி வந்து முக்காடு போட்டுட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வர வழியில் வந்து அப்படியே வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி என்னடா அது சாமுண்டீஸ்வரி வாசல்லேயே வந்து நின்றுக்கிட்டு இருக்கா, இப்படி நின்றுட்டு இருந்தா நம்ம எப்படி மண்டபத்துக்குள்ளே போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு காருக்கு பின்னாடியில் நின்றுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி. அப்போன்னு பார்த்து முருகர் வந்துட்டாங்க. என்னம்மா உள்ளே போகமாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவள் வீட்டு விசேஷத்துக்கு தான் வந்திருக்கேன், ஆனால் அவள் வீட்டு வாசல்லே நின்னா நான் எப்படி உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க முருகர் அந்த இடத்துல. அவங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்திருக்கோன்னு உனக்கே நல்லா தெரியுது, அப்புறம் சாமுண்டீஸ்வரி இல்லாமல் வேறு யார் நிற்பா? ஆமாம் முருகா, இது எனக்கு தெரியலையே, நானே எல்லாத்துக்கும் உனக்கு ஐடியா வந்து கொடுக்கணுமா? கூட்டத்தோட கூட்டமாக போ, உள்ளே போ, உன்னை யாரும் கவனிக்க மாட்டாங்க, சும்மா இங்கேயே நின்றுட்டு இருந்தான்னு வச்சுக்கிங்க, அப்புறம் மேலேருந்து கீழே பார்த்தாங்கன்னா நீ மாட்டிப்ப அப்படின்னு சொல்லும்போது, சரி முருகா அங்கே 2 பேர் வராங்க, அவங்களுக்கு பின்னாடியிலேருந்து நான் போகிறேன்னு சொல்லிட்டு கையில் என்ன வச்சுருக்க? இது என் பேத்திக்கு கொடுக்கறதுக்காக வந்து பட்டு புடவை வந்து வாங்கியிருக்கேன். சூப்பர் சூப்பர், வாங்கிறது முக்கியம் இல்லை, நீ உன் கையால் வந்து கொடுக்கணும் சரியா, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே, நீ போ, உன் மனசுபடியே வந்து எல்லாமே உனக்காக நான் மாற்றி வைக்கிறேங்கிற மாதிரி முருகர் வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அடுத்த நொடியே வந்து மறைஞ்சு போகிறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் முருகர் நமக்கு ஆதரவாக இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக அவங்க பின்னாடியே வந்து போயிட்டே இருக்காங்க. நம்ம பாட்டி வந்து முக்காடு போட்டுட்டு அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து எல்லாருக்கும் வந்து சந்தனம் அப்படியே பன்னீர் தெளித்து வரவேற்கிறாங்க. அவங்களும் அவங்க பக்கத்தில் இருக்க 2-3 பேரும் வாங்க வாங்க உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த 2 பேர் வராங்க. பாட்டி வந்து சைட்லேயே வந்து அவங்களுக்கு பின்னாடியே வந்து மறைஞ்சு மறைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப சாமுண்டீஸ்வரி அவங்க 2 பேருக்கும் சந்தனம் குங்குமம் இதெல்லாம் கொடுக்கும்போது கரெக்டாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி ரைட் சைடில் வந்து திரும்பி பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனால் அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து படிக்கட்டு வந்து 4 படி வந்து ஏறி போனோம். ஏறி போகிறப்ப வந்து கொடுக்கறதுக்காக, அதாவது நம்ம ரேவதிக்கு கொடுக்கறதுக்காக வந்து பட்டுப்புடவை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்களே, அதை வந்து கீழே போட்டுட்டாங்க. அந்த மாடிப்படியில் பட்டு சாமுண்டீஸ்வரிக்கு பக்கத்துலேயே வந்து விழுவுது. எப்பட்றா இதை எடுக்கிறது? திரும்பி நின்று எடுத்தால் கண்டிப்பாக வந்து பார்த்துருவா சாமுண்டீஸ்வரி. முருகா இது என்ன சோதனை, நீ ஐடியாலாம் போட்டு கொடுத்த, கூட்டத்தோட கூட்டமாக போனால் உள்ளே போகணுன்னு, ஆனால் அந்த ஐடியாவை நான் சொதப்பிட்டேனே முருகா, எப்படி இருந்தாலும் என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து பார்க்குறாங்க. என்னது இவங்க வயசானவங்களாக இருக்காங்க, சரி நம்மளே எடுத்து கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வராங்க. இந்தாங்கம்மா, இதை ஏன் புடவையை கீழே போட்டிங்களா, பார்த்து யாராவது கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்கன்னு சொன்னோன்னா வாங்கிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க.
கார்த்தி வந்து ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. சாமுண்டீஸ்வரியே தேவலாம் போல இருக்கே, இவன் பார்த்தா ஏன் எதுக்குன்னு 1000 கேள்வி வந்து கேட்பான்னு சொல்லி சைடில் வந்து ஒளிஞ்சிக்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கார்த்தி வந்து பார்த்துட்டாங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, நான் எத்தனை பேரை தான் சமாளிக்கிறது, எவ்வளோ தான் நானும் அடி தாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாட்டி இப்படி பண்ணுறீங்களே? இல்லைப்பா என் பேத்தி வீட்டு விசேஷத்துக்கு நான் வரணும்ல, சரி ஓரமாக வாங்க பாட்டின்னு சொன்னோன்னா ஓரமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம பாட்டியை. என்ன பேராண்டி கோச்சிக்கிட்டியா? பின்ன கூப்பிடாத இடத்துக்கு வரக்கூடாதுன்னு தெரிய வேணாமா? சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து நீங்கள் இப்படியெல்லாம் வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முக்காடு போட்டுக்கிட்டு, என்ன பாட்டி நீங்கள் கம்பீரமாக கெத்தாக வந்து ஃபஸ்ட் ரோவில் வந்து உட்கார வேண்டியவங்க, நீங்கள் போய் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, நான் ஃபஸ்ட் ரோவில் வந்து உட்காந்தேன்னா நம்ம வீட்டு விசேஷம் நல்லபடியாக நடக்குமா? நம்மளை கண்டாதான் வந்து சாமுண்டீஸ்வரிக்கே பிடிக்கலல்ல, அப்புறம் எதுக்கு வரீங்க? நான் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்க மாட்டேன்னா, என் பேத்தி விசேஷத்துக்கு சும்மா வந்து தடுக்காத கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, என் பையன் எங்கே இருக்கான், என் பையனை பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து இவரை தான் உங்கள் பையனு இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அப்படியே தூரத்துலேருந்து காட்டுறாங்க. இங்கேருந்து ஒரு 20 அடி தான் இருக்கும். என் பையன் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் கட்டியிருக்கான், மோதிரம் செயின் எல்லாம் போட்டிருக்கான். ஆனால் நான் வந்து அவனை பார்க்க முடியாமல் இருக்கே, பேச முடியாமல் இருக்கே, 30 வருஷம் கழித்து என் பையனை வந்து நான் பார்க்குறேன். ஆனால் இப்போ நான் தூரத்துலேருந்தே பார்க்குற மாதிரி போயிடுச்சேங்கிற மாதிரி தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பரமேஸ்வரி பாட்டி. எல்லாத்துக்கும் நான் பார்த்துக்கிறேன், யாரு கண்ணிலையும் பற்றாதீங்க சரிங்களா, எனக்கு நிறையா வேலை இருக்குன்னு அப்படியே போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் சிவனாண்டி வந்து அப்படியே வந்து படிக்கட்டில் வந்து ஏறி வந்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, சமையல் பண்ணுறவங்களாம் வந்து யோசிக்கிறாங்க, இவன் சிவனாண்டி ஆச்சே, இங்கே வந்தால் நிச்சயம் வந்து பிரச்சனை பண்ணாமல் போக மாட்டானே, சாமுண்டீஸ்வரிக்கும் இவங்களுக்கும் ஆகவே ஆகாது, ஒருவேளை சாமுண்டீஸ்வரியை வந்து கூப்பிட்டுருப்பாங்களோ எனக்கு சரியாக தெரியல, ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து வீட்டு விசேஷத்துக்கு பிரச்சனை பண்ணணும் தான் வந்திருப்பான், எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஆக போதும் இன்றைக்குன்னு சொல்லிட்டு மாடிப்படியில் ஏறி வந்தோன்னே, என்ன சிவனாண்டி நல்லா இருக்கியா? பின்ன வீடு தேடி வந்து கூப்பிட்ருக்கீங்க, நான் வராட்டா எப்படி, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் ஓகே, நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கல, நீ வந்துட்டல்ல, ஓகே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது, எவ்வளோ காசை தண்ணி போல் செலவு பண்ணி இவ்வளோ நிச்சயதார்த்தத்துக்கு கிராண்டாக வந்து பண்ணுவாங்களான்னா நீங்கள் பண்ணுறீங்க, அதை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், உன் பேச்சிலெல்லாம் வந்து மாற்றம் தெரியுது, இப்படியெல்லாம் உனக்கு பேச தெரியுமான்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து கார்த்தியை வந்துடுறாங்க அந்த இடத்துல. அப்போ தான் வந்து சிவனாண்டி வந்து பேசுகிறாங்க, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, கடைசி நேரத்தில் நிச்சயதார்த்தம் வந்து நின்று போயிடும், நின்று போச்சுன்னா உங்கள் சிரிப்பான முகம் கோவப்படுறத நேரில் வந்து பார்த்துட்டு போகணும் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. சிவனாண்டி எப்போதும் போல் தோற்று போகிறாரு, இருந்தாலும் பரவாயில்ல உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவரு நம்ம ஸ்பெஷல் கெஸ்ட்டு நல்ல விதமாக கவனிச்சுக்க சார், 5 வகை ஜூஸ் இருக்குது, ஆப்பிள், பைனாப்பிள், வாட்டர் மெலன்னு ஏகப்பட்ட ஜூஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், நம்ம ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது செமையாக கோவப்பட்டுட்டு உள்ளே வந்து போகிறாங்க. கார்த்தி இதுக்கு நீ கேட்காமே இருந்திருக்கலாம், என்ன மேடம் நீங்கள் தான் வந்து நல்ல விதமாக கெஸ்ட்டை வந்து கவனிச்சிக்கன்னு நீங்கள், நான் நார்மலாக தான் கேட்டேன். அப்படியா தம்பி, சரிப்பா உள்ளே போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாரு, நம்மளை விட அவன் தூக்கி சாப்பிட்ருவான் போல இருக்கேன்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
தூரத்தில் வந்து அவங்க ஒய்ஃபை வந்து பார்க்குறாங்க. சிவனாண்டி நான் இருக்கேங்க, இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டுறது தான் நம்மளோட வேலைங்கிற மாதிரி யோசிக்கும் போது அப்படியே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துடுறாங்க. ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம், என்ன இவ்வளோ தாமதமாக வருது, நீங்கள் தான் ரேவதியே வந்து ரெடி பண்ணணும்னு பார்த்தா உங்களை தான் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரணும் போல இருக்கே மண்டபத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது, சரி ஏதாவது ஐஸ் வச்சு பேசுவோம், ஆன்ட்டி கல்யாண பொண்ணோட நீங்கள் தான் அழகாக இருக்கீங்க, லேட்டாக வந்ததுக்காக இப்படியெல்லாம் ஐஸ் வைப்பீங்களா? இல்லை ஆன்ட்டி இந்த புடவை உங்களுக்கு கம்பீரமாக மாசாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி உள்ளே போங்க உள்ளே போங்கன்னொன்னே, பார்த்தியா ஆன்ட்டிக்கிட்ட எப்படி பேசினா அவங்க உள்ளே விடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சிரிச்ச முகமாக பேசும்போது கார்த்தி வந்து பார்க்குறாங்க. எங்களுக்கு காஃபியெல்லாம் கிடைக்குமான்னு சொன்னோன்னே ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்றாங்க. அவங்க வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம கார்த்திகிட்ட. ஒன்றா இந்தாங்க காஃபி எடுத்துக்கங்கன்னொன்னே, பரவாயில்லையே பலமாக வந்து கவனிக்கிறீங்களே, I like you அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது இவங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்க எனக்கு வேலை இருக்குது நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து தூரமாக வந்து நின்று எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் அந்த பையனை பார்த்துக்கிட்டே இருக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஹேண்ட்ஸமாக சூப்பராக அழகாக இருக்காருல்ல, அவர் சிங்கிளாக இருந்தால் அவரே கல்யாணம் பண்ணிக்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் கிண்டல் அடித்து பேசும்போது, ரேவதியை முதல்ல பார்ப்போமா, ஃபஸ்ட்டு 4 பேர் ரேவதியை பார்ப்போம், அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வரோம், அதுக்கப்புறம் நீங்கள் 2 பேரும் வந்து பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, கேக்கை வந்து கட் பண்ணணும் சரியா, அது சர்ப்ரைஸாக இருக்கணுங்கிற மாதிரி இவங்க 4 பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாடிக்கு வந்து 4 பேர் ஒத்துமையாக போனோன்னே, ஏய் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரேவதி கிட்ட வந்து சந்தோஷமாக பேசும்போது, இதுதான் என்னோட தங்கச்சிங்கிற மாதிரி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அக்கா தங்கச்சின்னு எல்லாரும் பேரும் சொல்லி வச்சோன்னா மாப்பிள்ளையை பார்க்கணுன்னொன்னே மாப்பிள்ளை வந்து அங்கே தான் நிற்கிறாப்புல, பால்கனிலேருந்து பார்க்குறாங்க. கார்த்தியும் நிற்கிறாங்க அந்த இடத்துல, அதே மாதிரி தான் வந்து மகேஷும் நிற்கிறாங்க. இவங்க 2-3 பேர் இருக்கிறனால யார் என்ன ஏதுன்னு தெரியலையே, சரி இவகிட்ட கேட்டு கன்ஃபியூஸ் ஆகி வேணாம், கீழே போய் விசாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு, சரி போம்மா நீங்கள் 2 பேரும் போங்க, நாங்கள் 2 பேரும் வந்து மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு கீழே 2 பேர் இறங்கி வேக வேகமாக வராங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பாட்டி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா என்ன சந்தேகம்? இல்லை மாப்பிள்ளைன்னு பொண்ணு வந்து 2 பேரை காட்டினாங்க, ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது இங்கே தான் மாப்பிள்ளையை காட்டுறாங்க, இவங்க 2 பேரில் யார் மாப்பிள்ளைன்னு சொல்ல முடியுமான்னு பாட்டிக்கிட்ட கேட்கும்போது, இவங்க 2 பேரில் யார் மாப்பிள்ளை மாதிரி தெரியுறாங்க, ஆரஞ்சு கலர் ஷர்ட் போட்ட ஒருத்தரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, கார்த்திக்கும் ரேவதியும் ஸ்டேஜில் ஏறி கேக் கட் பண்ணால் எப்படி இருக்கும், நான் வந்ததுக்கான அர்த்தம் என் பையனையும் பார்த்த மாதிரி இருக்கும், இவங்களோட நிச்சயதார்த்தத்தை நல்ல விதமாக நடத்தி வச்ச மாதிரி இருக்கும்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கார்த்தி தாம்மா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் அழகப்பாருமா, அப்படி இருக்கும்போது அவராக தானே மாப்பிள்ளையாக இருக்க முடியும், இல்லையே அவர் எங்களுக்கு காஃபி கொடுத்த பையனாச்சே, நீ வேற, அந்த பையன் எவ்வளோ சூப்பராக அழகாக வந்து இருக்காப்புல, அவரை போய் இப்படியெல்லாம் சொல்லாமா, அவர் தாம்மா மாப்பிள்ளை, அவர் எப்போ பார்த்தாலும் இது மாதிரி தான் குறும்பு பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா எங்களுக்கு தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஸ்டேஜுக்கு வந்து 2 ஜோடிகளையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்தி நிற்கிறாங்க, ஒரு பக்கம் ரேவதி நிற்கிறாங்க. கேக் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகுது. முருகர் வந்து பேசுகிறாங்க, நீ வந்து சூப்பராக வந்து திருவிளையாடல் வந்து பண்ணுறியே முருகா, நீ எல்லாம் நீ கற்றுக் கொடுத்தது தான் முருகாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல 2 பேரும் ஒரு பக்கம் வந்து கேக்கை கட் பண்ணுங்கன்னொன்னா கார்த்திகை ரேவதிக்கும் தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல.